NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி குழந்தை வேலப்பன் இயக்கத்தில் குழந்தை நர்மதா பாலு மற்றும் கவிதா பாரதி நடிப்பில் உருவாகியிருக்கும் ஷார்ட் வெர்டிகின் வெப்சீரிஸ் யுகம் படத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. வசனகர்த்தா ராஜேஷ் கண்ணா அந்த கதை பேசும்போது, இந்த கதை ஒரு புதிய முயற்சி, உண்மையான குடும்ப படம், இதுதான் புது உலகத்தை இந்த கதை காட்டும், உங்கள் ஆதரவு தேவை என்றார். எடிட்டர் பா சாபு பேசும்போது, சினிமாவில் நான் எடிட்டர் ஆவேன் என் நம்பிய முதல் மனிதர் குழந்தை வேலப்பன் தான். அந்த அளவுக்கு எங்களுக்குள் நல்ல நட்பு இருக்கு. வெற்றிகளா வெற்றிகளா வெற்றிகளாக படம் செய்வதற்கான ஸ்கிரிப்ட் இது. சவால்களை கடந்துதான் படமாக்கி இருக்கிறோம். குழந்தை வேலப்பன் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் ஜோவன் குழந்தை வேலப்பன் வேலை செய்வதற்கு எளிதான இயக்குனர். வெற்றிகள் சினிமா எனும்போது திரையில் முழுதும் வராதோ என்ற எண்ணம் இருக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் வராத அளவுக்கு கதை உங்களை கட்டி போடும். இசையமைப்பாளர் மெல்வின் எங்க எல்லாருடைய சேர்ந்து உழைப்பு தான் இந்த யுகம் சீரிஸ் டீம் ஒர்க் தான். குழந்தை வேலப்பன் தெளிவான இயக்குனர். கதை வெற்றி பெற வாழ்த்துக்கள். இயக்குனர் குழந்தை வேலப்பன் மனைவி நடிகை நர்மதா அவருடன் பல வருடங்களாக பயணித்து வருகிறேன். அவருடைய தோல்விகளை பார்த்துக்கிறேன். இருவரும் சேர்ந்து வெற்றி கொடுக்கலாம் என்று உருவாக்கிய கதை தான் இது. என்னை விட அவரது நண்பர்கள் தான் அவருக்கு நிறைய சப்போர்ட் செய்திருக்கிறார்கள். நீங்களும் கதைக்கு சப்போர்ட் செய்யுங்கள் என்றார். நடிகர் குரு சோமசுந்தரம் பேசும்போது, இந்த கதையை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் பார்க்க ஆரம்பித்தோம். மிகவும் சுவ சுவாரஸ்யமாக இருந்தது. இரண்டு நடிகர்கள் ஒரே லொகேஷன் வைத்து படம் எடுப்பது கடினமான விஷயம். இந்த கதையை வெற்றிகளாக புது முயற்சியாக கொடுத்துள்ளார். கலையில் வெற்றி தோல்வி என்பதே கிடையாது. அதில் தொடர்ந்து முயற்சி முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது படம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அதை பார்ப்பதற்கான களமும் அதிகமாகியுள்ளது. ஆனால் தான் வெற்றி மட்டுமே நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதில்லை என்றார். மிலேனியம் வாய்ஸ் தத்துவ சிவம் பேசும்போது, இந்த புது முயற்சிக்கு ஊக்குவித்து தயாரிப்பாளருக்கும் படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் தேனி ஈஸ்வர் பேசும்போது, வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் வை வைடாக பார்ப்பவன் நான். ஆனால் இந்த கதையை ஒரு வீட்டின் ஜன்னலில் இருந்து பார்ப்பது போல வெற்றிகளாக இருந்தது. சினிமாவில் நிறைய புது விஷயங்களை செய்யலாம் என்பதற்கான சான்றுதான் இந்த கதை என்றார். நடிகர் ஹரிகிருஷ்ணன் பேசும்போது, குழந்தை வேலப்பன் சாருடன் பணிபுரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஒரு நாள் அவர் இந்த கதையை வெற்றி வெற்றிகளாக எடுத்திருக்கிறேன் என்று என்னை கூப்பிட்டு காண்பித்தார். மிகவும் ஆச்சரியமாக இருந்தது என்றார். இயக்குநர் நலன்குமாரசாமி பேசும்போது, வெற்றிகள் சினிமா என்பதை கேட்கும்போது புதுமையானதாக இருந்தது. இதுவரை நாம் வைத்த கோணங்கள் எல்லாவற்றையும் மாற்றி எடுக்க வேண்டும் என்பதே சவாலான ஒரு விஷயம்தான். இப்போது எல்லோருமே மொபைல் தான் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். அதில் தான் சினிமாவில் இது ஒரு புது தொடக்கம் என்று சொல்ல வேண்டும். இயக்குனர் நடிகர் குழந்தை வேலை பேசும்போது, இனி வரும் காலத்தில் தலைமுறையினருக்கு மொபைலை திருப்பி திருப்பி பார்ப்பது கூட சோம்பேறித்தனமாக இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை எப்படி சமா காசாக்கலாம் என்பதற்கான கான்செப்ட் தான் இந்த வெற்றி வெற்றிகள் ஐடியா என்று சமீபத்தில் நான் கலந்து கொண்ட கான்ஸ் திரை கான்ஸ் திரைப்பட விழாவில் வெற்றிகள் சினிமா வருங்காலத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும் என ஒரு கலந்துரையாடல் நடந்தது. அதில் கலந்து கொண்டது தான் இந்த வெப் சீரிஸ் எடுக்க காரணமாக அமைந்தது. எந்த ஃபார்மட்டியாக இருந்தாலும் கதை சொல்லும் விதம்தான் அதை ரசிப்பு தன்மை கொண்டு செல்லும். ஆரம்பத்தில் இந்த கதையை நான் சொல்லும்போது பலருக்கு புரியவில்லை. ஆனால் அதை எழுதி கொண்டு போய் கொடுத்த பொழுது புரிந்து கொண்டு உற்சாகப்படுத்தினார்கள். யுகம் வெப் சீரிஸாக வெளியிட்டுள்ளோம். அதில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளில் பார்க்கலாம். நிச்சயம் பார்வையாளர்களின் ரசிப்பு தன்மையை அடுத்த கட்டத்துக்கு மாற்றும் என்ற நம்பிக்கை உள்ளது. உங்கள் அனைவரின் ஆதரவும் நிச்சயம் தேவை என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரை படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.